வணக்கம். கதையில் உங்களுடன் இணைவது நான் குமுதா மகேஷ். பரணிக்கு சைலஜாவுடன் நிச்சயதார்த்தம் நடக்கப் போகிறது என்பதை நினைக்க நினைக்க அழுகை பொங்கிக் கொண்டு வந்தது ரம்யாவிற்கு. வீட்டை விட்டு 10 அடி தூரம் நடந்தவள் வழியில் வந்த ஆட்டோ ஒன்றை கைகாட்டி நிறுத்தி விலாசத்தை சொல்லி ஏறிக்கொண்டாள். போகும் வழி நெடுகிலும் ஆத்திரமும் அழுகையும் தான். என்ன லவ் பண்றேன்னு சொன்னாரு, என்ன தான் தேடிட்டு இருந்தேன்னு சொன்னாரு, அப்புறம் எப்படி வேற ஒரு பொண்ணோட நிச்சயதார்த்தத்துக்கு சம்மதிக்க முடியும்? அப்பா அம்மாவுக்காக பொண்ணு பார்க்க சம்மதிச்சவரு, நிச்சயம் பண்ண ஒத்துக்கிட்டவரு, அப்பா அம்மா சந்தோஷத்துக்காகன்னு சொல்லி அந்த பொண்ணு கழுத்துல தாலி கட்ட மாட்டார்னு என்ன நிச்சயம்? பரணி வீடு விழா கோலத்தில் இருந்ததை யோசித்தவள் கோபத்தோடு வீட்டு வாசலில் வந்து இறங்கினாள். ரம்யா அழுது கொண்டே பரணியின் வீட்டிலிருந்து சென்றதிலிருந்து மதுவும் விக்ரமும் மாற்றி மாற்றி அவள் போனுக்கு அழைத்து கொண்டேதான் இருந்தார்கள். ஆனால் அவள்தான் யார் அழைப்பையும் ஏற்கவில்லை. நானும் அவரும் லவ் பண்ற விஷயம் அண்ணனுக்கும் அண்ணிக்கும் தெரிஞ்சிருக்குமா? இல்ல அந்த சைலஜா வீட்டில இருந்து எல்லாரும் வந்துட்டாங்கன்னு இவர் அமைதியா இருந்திருப்பாரா? ஆயிரம் கேள்விகள் அவள் மனதிற்குள். மனமோ ஒரு நிலையில் இல்லை. விக்ரமின் மேலிருந்த கோபத்தில் தலை சூடாகி போயிருக்க வீட்டிற்குள் சென்றவள் பல முறை தண்ணீரை வாரி இறைத்து முகத்தை கழுவிக்கொண்டாள். ஃப்ரிட்ஜில் இருந்த அரை லிட்டர் ஐஸ் வாட்டரை எடுத்து மடமடவென குடித்தாள். ஹாலிங் பெல் அடிக்கும் ஓசை. யாரு இந்த நேரத்துல? ராதாவுக்கு கூட அண்ணி இன்னைக்கு லீவு கொடுத்துட்டாங்களே, ஒருவேளை அண்ணனும் அண்ணியும் நான் அழுதுகிட்டே வந்ததால பின்னாடியே வந்துட்டாங்களோ? அவள் யோசனையோடு கதவை பார்க்க அழைப்பு மணி விடாமல் அடித்து கொண்டே இருந்தது. பரணிதான் வெளியில் நின்று ஹாலிங் பெல்லை அழுத்தி கொண்டிருந்தான். ஜில்லு, சீக்கிரம் வா, கதவை தரடி. தனியே பேசியவன் ஒரு முறை இருமுறை அழுத்திவிட்டு அவள் வந்து கதவை திறப்பதற்கு கூட சமயம் கொடுக்காமல் அழைப்பு மணியை அழுத்தி பிடித்து கொள்ள அது விடாமல் அடித்து கொண்டே இருந்தது. ரம்யா எழுந்து வந்து கதவை திறந்தாள். வெளியில் நின்றிருந்த பரணியை பார்த்ததும், வீட்டில் நடக்கிற நிச்சயதார்த்தத்தை விட்டுட்டு என்ன தேடி பின்னாலேயே வந்திருக்காரு. அவள் மனது துள்ளி குதிக்க அதை முகத்தில் காட்டாமல் பரணியை உருட்டி விழித்தாள். அவனோ கைகளை கட்டி சுவற்றில் சாய்ந்து கோபத்தில் அழுது முகம் சிவந்து நின்றவளை பார்த்து ரசித்து கொண்டிருந்தான். என்கேஜ்மெண்ட்ல மாப்பிள்ளைய நிற்க வேண்டியவர் இங்க எதுக்கு வந்தாராம்? இங்கிருந்து கிளம்புங்க என்று சொல்லிவிட்டு அவள் கதவை மூடப்போக அவன் தன் வலிய கரத்தினால் கதவை தள்ளி கொண்டு உள்ளே நுழைந்தான்.
பரணி சென்றதும் வீட்டிற்குள் ஓடி வந்த கௌரி, என்ன ஆச்சு விக்ரம், இவ்வளவு அவசரமா எங்க போறான், நீயாவது சொல்லக்கூடாதா, ஏதாச்சும் பிரச்சனையா, அவன் மட்டும் தனியா போறான் என்று பதட்டமாக கேள்விகளை கேட்க, ஆண்டி சொல்றேன் வாங்க, இப்படி உட்காருங்க என்று கையை பிடித்து அழைத்து சென்று நாற்காலியில் உட்கார வைத்த விக்ரம் கிளாஸில் இருந்த தண்ணீரை ஊற்றி கௌரியின் கையில் கொடுத்து, இதை குடிங்க என்றான். அதற்குள் கௌரியின் சத்தம் கேட்டு கனகராஜ், பாட்டி, மதுவும் அங்கே வந்துவிட, என்னாச்சு கௌரி என்றார் கனகராஜ். ஷைலு வீட்ல இருந்து அவங்க எல்லாரும் வர்ற நேரத்துல பரணி வெளியே போறாங்க, நான் கத்திக்கிட்டே இருக்கேன், அவன் பாட்டுக்கு கிளம்பி போயிட்டான். கௌரி கவலையாக சொல்ல, என்னாச்சு விக்ரம், என்ன பிரச்சனை என கேட்ட கனகராஜின் முகத்திலும் கவலையின் ரேகைகள். சொல்றேன் அங்கிள், நீங்களும் உட்காருங்க என்று அவரையும் உட்கார வைத்து விக்ரமும் அவர்கள் அருகில் உட்கார்ந்தான். அங்கிள், அது என்னன்னா பரணி என் தங்கச்சி ரம்யாவை பார்க்கறதுக்காக போயிருக்கான் என்றான். ரம்யாவை பார்க்கவா? நீ இங்க இருக்கும்போது அவன் எதுக்கு? கௌரியின் முகத்தில் குழப்பம். ஆமா ஆண்டி, அவன் ரம்யாவை பார்க்கறதுக்காக தான் போயிருக்கான் என்றவன் தொடர்ந்து பரணியும் ரம்யாவும் ஒருவரை ஒருவர் உயிருக்கு உயிராக காதலிக்கிறார்கள் என்ற விஷயத்தையும் சொல்ல அங்கு நின்றிருந்த அனைவரின் முகத்திலும் அதிர்ச்சி. பரணி ஏன் பேத்திய காதலிக்கிறானா? பாட்டிக்கும் அவனை நம்ப முடியவில்லை. என்ன விக்ரம் சொல்ற, பரணி ரம்யாவை காதலிக்கிறானா, இது எப்படி என்று கனகராஜ் கேட்க, ஆமா அங்கிள் என்று பரணி ஹோட்டல் விஷயமாக கோயம்புத்தூர் சென்ற போது நடந்த விஷயங்களை கனகராஜிடம் கூறினான். மாமா, அப்போ கோயம்புத்தூர்ல பரணி அண்ணாவை ஹாஸ்பிட்டல்ல அட்மிட் பண்ணினது நம்ம ரம்யா தானா? மது ஆச்சரியமாக கேட்க, ஆமாம் என்று தலையசைத்தான் விக்ரம். இப்போது விக்ரம் முழு விஷயத்தையும் சொல்லி முடிக்க எல்லோர் முகத்திலும் இருந்த அதிர்ச்சி மாறி ஆச்சரியமும் சந்தோஷமும் கலந்திருந்தது. பக்கத்திலேயே இருந்துகிட்டு இது என்ன கண்ணாமூச்சி, அப்போ ரம்யாவை கல்யாணம் பண்ணிக்க பரணிக்கு சம்மதமா? கௌரி கேட்க, ஆமா ஆண்டி, சம்மதம் மட்டும் இல்லை, அவன் நம்ம யாருக்கும் தெரியாம மாங்கல்யமே வாங்கி கொடுத்துருக்கான்னா பாத்துக்கோங்களேன் என்று விக்ரம் சொல்ல, பரணியா இதெல்லாம் செஞ்சா? கௌரி தன் கண்கள் விரிய கனகராஜின் முகத்தை பார்க்க, அவரோ, என்னமோ என் பையனுக்கு ஒண்ணுமே தெரியாது, அவன் இன்னும் குழந்தைன்னு சொல்லுவ, பாத்தியா உன் பையன் பண்ணியிருக்கிற வேலைய என்றார். அங்கிள், முதல்ல சைலஜா அப்பாவுக்கு கால் பண்ணி இன்னைக்கு வர வேண்டான்னு சொல்லுங்க, நான் ஷைலுவுக்கு ஃபோன் பண்ணி இங்க நடந்த விஷயத்த அவகிட்ட சொல்லிடுறேன். விக்ரம் தன் ஃபோனை எடுக்க வர சொல்லிட்டு இப்ப வேண்டான்னு சொன்னா என்ன நினைப்பாங்களோ தெரியலையே. கனகராஜ் தன் போனை எடுத்து நண்பனுக்கு கால் செய்ய, அங்கிள் நீங்க ஒன்றும் ஒரி பண்ணாதீங்க, பரணி ஒரு பொண்ணை காதலிக்கிறாங்கிற விஷயம் ஷைலுவுக்கு ஏற்கனவே தெரியும் என்றான் விக்ரம். கனகராஜ் சைலஜாவின் பெற்றோருக்கு போன் செய்து பரணி பற்றிய விஷயத்தை கூறி அவர்களை வர வேண்டாம் என்று சொல்லிவிட்டிருந்தார். இனி அடுத்து ராகவேந்தர் மற்றும் கல்யாணிக்கு அழைத்து விஷயத்தை கூற வேண்டும். அங்கிள், நான் அப்பா அம்மா கிட்ட பேசிட்டு வரேன் என்று தன் போனை எடுத்துக்கொண்டு வெளியில் வந்தான் விக்ரம். பரணி வீட்டிற்குள் நுழைய, இங்க ஏன் வந்தீங்க? உங்களை நினைச்சு கவலைப்பட்டுட்டு இருப்பாங்க, சீக்கிரம் கிளம்பி போங்க என்றாள் ரம்யா. என்ன நினைச்சு கவலைப்படுவாங்களா? யாரு என்றான் பரணி. வேற யாரு, நீங்க கல்யாணம் பண்ணிக்க போற பொண்ணுதான் என்றாள். ம் என்று அவளை பார்த்து ஒரு ஏக்க பெருமூச்சு விட்டவன், என்ன கல்யாணம் பண்ணிக்க போற பொண்ணுதான் என்னை பத்தி கவலைப்படுறதாவே தெரியலையே என்றான். முகத்தை வேறு பக்கம் திருப்பி கொண்டவள் கடை கண்ணால் அவனை பார்த்தாள். என்னை துரத்தி துரத்தி லவ் பண்ணி முத்தம் கொடுத்து கட்டி பிடிச்சு என் பின்னாடியே சுத்திட்டு என்னை பத்தி கொஞ்சமும் கவலைப்படாம வேற பொண்ணை பார்க்க ஒத்துக்கிட்டது நீங்க. உங்களை பத்தி நான் ஏன் கவலைப்படணும்? நான் என்ன சொல்ல வரேன்னு கூட கேட்காம அதுக்குள்ள ஓடி வந்துட்டேன். எத்தனை நாள் கழிச்சு சந்திச்சிருக்கோம், என்னை நம்புமா? அவளிடம் கெஞ்சிய பரணி, சரி விடு, சீக்கிரம் கிளம்பி வா போகலாம். வீட்டில் எல்லாரும் நமக்காக தான் காத்துட்டு இருப்பாங்க. இந்நேரம் உங்க அண்ணன் எங்க வீட்லேயும் உங்க வீட்லேயும் நம்ம விஷயத்த சொல்லியிருப்பான் என்று பரணி சொல்ல, என்ன அண்ணாக்கு நம்ம விஷயம் தெரியுமா? வீட்டில் எல்லார்கிட்டையும் சொல்லியிருப்பாரா? பதட்டமானால் ரம்யா. இதுவே லேட்டு, இதுக்கே சூடான காப்பியை மேலே கொட்டின, இன்னும் லேட் பண்ணா கொதிக்க கொதிக்க தண்ணியை காய்ச்சி மேலே கொட்டினாலும் கொட்டுவேன். சரி வா கிளம்பு என்றான். நான் தான் வரலன்னு சொன்னேனே. அப்புறம் நான் மறந்தே போயிட்டேன். இந்தாங்க நீங்கள் வாங்கி கொடுத்த தாலி, அப்புறம் உங்களோட டெபிட் கார்டு என்று தன் பர்ஸை திறந்து தாலியையும் டெபிட் கார்டையும் எடுத்து அவன் கையில் கொடுத்தாள் ரம்யா. நீ என் பொறுமையை ரொம்ப சோதிக்கிற ஜில்லு. அம்மா அப்பா சொன்னதுக்காக தான் ஷைலு வீட்டில இருந்து வராங்க. ஆனால் ஷைலுவுக்கு நான் ஏற்கனவே ஒரு பொண்ணை காதலிக்கிறேங்கிற விஷயம் தெரியும். இன்னைக்கு நம்ம மீட் பண்ணாமல் இருந்திருந்தாலும் என்னை பிடிக்கலன்னு சொல்லி ஷைலுவை கல்யாணத்தை நிறுத்தியிருப்பா. அதுதான் எங்களோட பிளான். உனக்கு டவுட்டாக இருந்தா விக்ரம் கிட்ட கேட்டுப்பாரு. நான், விக்ரம், ஷைலு 3 பேரும் சேர்ந்து பேசிதான் கல்யாணத்தை நிறுத்த இப்படி ஒரு ஐடியா பண்ணோம். அதை சொல்ல வர்றதுக்குள்ளதான் நீ ஓடி வந்துட்ட என்றான் பரணி.
நிஜமாவா சொல்றீங்க? அப்போ இந்த நிச்சயதார்த்தம் சும்மாதான் ஏற்பாடு பண்ணீங்களா என்ற ரம்யாவின் முகத்தில் கோபம் சற்று தணிந்திருந்தது. ஆமா, நீ என்னை பத்தி என்ன நினைச்சிட்ட? போற போக்குல லவ் பண்ணிட்டு அந்த லவ் சக்சஸ் ஆகலைன்னு தெரிஞ்சா வேற பொண்ணா கல்யாணம் பண்ணிட்டு போற ஃப்ராடு பையன்னு நினைச்சியா? நான் கல்யாணமே பண்ணிக்க கூடாதுன்னு இருந்தவம்மா. உன்னை பார்த்ததுக்கு அப்புறம்தான் எனக்கு கல்யாணம் பண்ணிக்கணும்னு ஆசையே வந்துச்சு. இது எல்லாமே உங்க அண்ணனுக்கும் தெரியும், அவன்கிட்ட போய் கேளு என்று சொன்ன பரணி பேசிக்கொண்டே ஆ என்று தன் நெஞ்சை தேய்த்து கொண்டான். கத்தி குத்துப்பட்டு ஆபரேஷன் ஆன இடத்தில் அவ்வப்போது சுல் என்று வலி வருவதுண்டு. ஒரு சில நொடிகள் நீடித்துவிட்டு தானாகவே வலி சரியாகும். இவ்வளவு நேரம் ரம்யாவிடம் டென்ஷனாக பேசிக்கொண்டிருந்ததாலோ என்னவோ இப்போதும் காயம்பட்ட இடத்தில் முள் குத்தியதைப் போல ஒரு வலி ஏற்பட தன் கைகளை நெஞ்சில் வைத்து தேய்த்து கொண்டான். இவ்வளவு நேரம் இல்லாமல் அவன் முகத்தில் தோன்றிய மாற்றமும் வலியில் சுருங்கிய அவன் நெற்றியும் அவன் நெஞ்சில் கை வைத்திருப்பதையும் பார்த்த ரம்யா, என்னாச்சு, வலிக்குதா என்று அவன் கத்தி குத்துப்பட்டு இரத்த வெள்ளத்தில் கிடந்ததை நினைத்து பார்த்தபடியே கேட்க, அப்பப்ப இப்படி லேசா வலிக்கும், பயப்பட ஒன்றும் இல்லை, நார்மல் தான், கொஞ்ச நாளானா சரியாயிடும்னு டாக்டர் சொல்லியிருக்காரு. வீட்டில் ஆயின்மெண்ட் இருக்கு, போய் போட்டா சரியாயிடும் என்று பரணி வலியில் நெஞ்சை தடவிக்கொண்டே கண்களை இறுக மூடி சோஃபாவில் உட்கார்ந்து விட, இருங்க தண்ணி எடுத்துட்டு வரேன் என்று ரம்யா சமையல் அறைக்கு ஓடிச் சென்று தண்ணீர் கொண்டு வந்து கொடுத்தாள். இப்போது அவள் கோபம் மொத்தமாய் காணாமல் போயிருந்தது. நம்ம வேணா ஹாஸ்பிட்டல் போலாமா என்றாள். வேண்டாம், வீட்டுக்கு போய் மருந்து போட்டா சரியாயிடும் என்றான். சரி வாங்க, இப்பவே கிளம்பலாம் என்று அவன் கையை ஆதரவாய் பிடித்து கொண்டவளை காதலாய் பார்த்து புன்னகைத்தவன், I love you ஜில்லு என்றான். வலி ஒன்றும் அவ்வளவு அதிகமாக இல்லை, தானாக நடக்க முடியும் என்ற போதிலும் அவள் தோளில் கை போட்டு சாய்ந்து கொண்டான். உங்களுக்கு கார் டிரைவ் பண்ண முடியுமா, இல்லனா ஆட்டோல போயிடலாமா என்றாள் ரம்யா. இப்ப கொஞ்சம் பரவாயில்லாம இருக்கு, கன்னத்துல ஒரு முத்தம் கொடுத்தேன்னா எனர்ஜியோட கார் டிரைவ் பண்ணுவேன் என்று ரம்யாவை ஓரு கண்ணால் பார்த்தபடி அவன் சொல்ல, அதெல்லாம் கல்யாணத்துக்கு அப்புறம்தான், வலிச்சாலும் பரவாயில்ல, இப்படியே கார் ஓட்டுங்க என்றாள். ஒன்னே ஒன்னுடி ப்ளீஸ் என்று கெஞ்சியவனிடம் அவன் கன்னத்தை கையில் கிள்ளி முத்தமிட்டாள். இது போதும் போங்க என்று அவள் கூற, அள்ளி கொடுனா கிள்ளி கொடுக்கிறேன், உன் கழுத்துல தாலி கட்டிட்டு உன்னை பேசிக்கிறேன் என்று தன் நெற்றியை சுருக்கி தலையை ஆட்டியவன் காரை கிளப்பி ரம்யாவை வீட்டிற்கு அழைத்து வந்து கொண்டிருந்தான். விக்ரம் ராகவேந்தருக்கும் கல்யாணிக்கும் அழைத்து விஷயத்தை சொல்ல அவர்களுக்கோ பேரதிர்ச்சி.
ரம்யா பரணியை காதலிக்கிறாளா? இது எப்படி நடந்தது என்று அவர்களும் புரியாமல் விழிக்க விக்ரம் நடந்த விஷயத்தை அவர்களிடம் விளக்கமாக கூறினான். எவ்வளவு விஷயம் நடந்திருக்கு, எதையும் சொல்லாம கமுக்கமா இருந்திருக்கா பாரு. இதுவே பரணியா இருக்க போய் பரவாயில்ல, வேற பையனா இருந்திருந்தா என்ன ஆகிறது என்று கல்யாணி ரம்யாவை திட்டிக் கொள்ள, விடு கல்யாணி, நீதான் அவளுக்கு கல்யாணம் பண்ணியே ஆகணும்னு ஒத்த கால்ல நின்ன, இப்போ அவளே கல்யாணத்துக்கு ரெடி ஆயிட்டா, சந்தோஷப்படுறத விட்டுட்டு திட்டிட்டு இருக்க. ராகவேந்தர் கல்யாணியை சமாதானப்படுத்த அவர்கள் இருவரும் அன்று இரவே கிளம்பி சென்னைக்கு வருவதாக விக்ரமிடம் பேசிவிட்டு போனை வைத்தார்கள். பரணி ரம்யா இருவரின் வருகைக்காக வீட்டில் இருந்தவர்கள் காத்து கொண்டிருக்க பரணியின் கார் வீட்டிற்குள் நுழைந்தது. எல்லோரும் வாசலில் நின்றிருக்க, பரணி பயமா இருக்கு, பாட்டி முகமே சரியில்லை, ஐயோ அண்ணி அண்ணா எல்லாருமே வெளியே நிற்கிறாங்க. ரம்யாவின் முகத்தில் மிரட்சி. பரணி காரிலிருந்து இறங்கி முன்னே நடக்க ரம்யா அவன் இடது கையை பிடித்தபடியே அவன் முதுகுக்கு பின்னால் ஒளிந்து முகம் காட்டாமல் நடந்து வர அவளை பார்த்து சிரித்தவன், இவ்வளவு நேரம் என்கிட்ட சண்டை போட்ட சண்டி ராணியா இது என்று அவள் காதில் கிசுகிசுத்து விட்டு, நான் இருக்கேன்ல வா என்று தன் முதுகுக்கு பின்னால் ஒளிந்து வந்தவளை அவன் இடது பக்கமாய் சேர்த்து கைகளை கோர்த்து இணையாக அழைத்து வந்தான்.